வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேச போகும் விஷயம் B S N L நிறுவனம் சமீபத்தில் அறிமுகப்படுத்தியுள்ள புதிய நூற்றி ஏழு ரூபாய் ப்ரீபெய்ட் திட்டம் பற்றியது. முதலில் B S N L நிறுவனம் குறித்து சிறு பார்வையிட்டு வருவோம். B S N L என்பது இந்தியாவின் மத்திய அரசின் கீழ் செயல்படும் தொலைத்தொடர்பு நிறுவனம். இது பல ஆண்டுகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற ஒரு அரசு நிறுவனம். ஆனாலும் சமீப காலங்களில் ஜியோ மற்றும் ஏர்டெல் போன்ற தனியார் நிறுவனங்களின் கடும் போட்டியில் இப்போதையே B S N L தன்னை நிலைநிறுத்த பாடுபடுகிறது. இந்த புதிய திட்டத்தின் கீழ் நூத்தி ஏழு ரூபாயில் வாடிக்கையாளர்கள் முப்பத்தி ஐந்து நாட்கள் செல்லுபடியாகும் வாய்ப்பை பெறுகின்றனர். இதன் மூலம் குறைந்த விலைக்கு நீண்ட கால பிரிவிலேஜ்களை பெறுவது ஒரு பெரிய அம்சமாக இருக்கிறது. குறிப்பாக குறைந்த அளவிலான டேட்டா மற்றும் வாய்ஸ் கால் தேவைகள் உள்ளவர்கள் இந்த திட்டத்தை மிகவும் பயனுள்ளதாக காண. இந்த நூற்றி ஏழு ரூபாய் திட்டத்தில் முக்கியமாக யார் பயனடைவார்கள் என்று பார்ப்போம். அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் அல்லது வீட்டில் அதிக நேரம் செலவிடுபவர்கள், குறைந்த அளவிலான டேட்டா மற்றும் பேச்சு கால்களை பயன்படுத்துபவர்கள் இச்சலுகையை சிறந்ததாக பார்க்கலாம். இதற்காக பெரிய டேட்டா பிளான்களை எடுத்துக்கொள்ள அவசியமில்லை. அதே நேரத்தில் ஜியோ மற்றும் ஏர்டெல் போன்ற போட்டியாளர்களின் திட்டங்களை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஜியோ நூற்று நாற்பத்து ஒன்பது ரூபாய் முதல் தொடங்கி பல்வேறு சலுகைகளை வழங்குகிறது. அதேபோல் ஏர்டெலின் நூற்று இருபத்து ஒன்பது ரூபாய் பிளான் கூட சில சிறப்பம்சங்களை வழங்குகிறது. ஆனால் B S N எல்லின் இந்த திட்டம் குறைந்த விலையில் நீண்ட நாள் செல்லுபடியாகும் தன்மை கொண்டது என்பதால் இதுவே ஒரு மிகப்பெரிய ஆற்றலாகும். இந்த புதிய திட்டம் குறிப்பாக அரசு சேவை நிறுவனத்தை ஆதரிக்க விரும்பும் மக்களிடம் பெரும் வரவேற்பை பெறும் என நம்பப்படுகிறது. மேலும் குறிப்பாக தமிழகத்தில் B S N L இது போன்ற புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தி தன்னிச்சையாக தனது வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்ள முயற்சிக்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த புதிய நூற்று ஒன்பது ரூபாய் திட்டத்தை நீங்கள் பயன்படுத்தப் போகிறீர்களா? அல்லது ஜியோ அல்லது ஏர்டெல் போன்ற போட்டியாளர்களின் திட்டங்களை மேலும் சிந்திக்கிறீர்களா? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பல தகவல்களுக்காக நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். வணக்கம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு வாய்ஸ் ஆஃப் ஹாரிஷ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.